Audio Jungle.
வெற்றி தமிழன் வழங்கும் நேருக்கு நேர், Face to Face.
வாழ்த்துக்கள் திருமறை நேரம் நேயர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். Face To Face, நேருக்கு நேர். திருமறை நேர நேயர்களுக்கு நாம் நேருக்கு நேர் என்று சொல்லி நடத்துகிற நிகழ்ச்சிகளை பற்றி உங்களுக்கு தெரியும். பல ஊர்களில் வந்து திருமறை நேர நேயர்களை பல வருஷங்களாக சத்தியத்தை கேட்டு கீழ்ப்படிந்த, இன்னும் சத்தியத்தை விரும்பி கீழ்ப்படிய இருக்கிற பலரை நாங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களாக வந்து சந்தித்து ஒரு கூட்டம் மாதிரி, அப்போ நாங்கள் Face To Face அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே தான் வைப்போம். இப்போ இந்த Face To Face, நேருக்கு நேர் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே தொடர் செய்தியாக நாம் சிலவற்றை கவனிக்க போகிறோம். இப்படி என்னென்னா, சில விஷயங்களை நேருக்கு நேராக நாம் பேசணும் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? இல்லை நேராக போய் தான்ப்பா பேசணும், நேருக்கு நேர் நின்று பேசினா தான் இது நல்லா புரியும் அப்படின்னு நம்ம சில விஷயங்களை சில மனிதர்களை நாம் அப்படி சந்திக்கிறோம், பேசுகிறோம். அதுபோல மிக முக்கியமாக நேரடியாக உங்களை நோக்கி இவைகள் சொல்லப்பட வேண்டும் என்கிற சில முக்கிய விஷயங்களை, சத்தியங்களை இந்த தொடர் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ முதலாவது, பாவம் அப்படின்றது என்ன? தேவனுடைய சட்டத்தை மீறுவது பாவம். இப்போ பாவம்னா என்ன அப்படின்னு தெரியாமலே கூட, அல்லது பாவம்னா இதுதான் அப்படின்ற ஒரு வகை புரியாமலே உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் வாழறாங்க. இதெல்லாம் பாவம் இல்லை, இது கூட பாவமா, இதெல்லாம் பாவம்னு சொல்லலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாவத்தை பாவம் இல்லைன்னு நினைத்து ரொம்ப திருப்தியாக அதை செஞ்சுக்கிட்டு வாழ்கிறவங்க இருக்காங்க. சரி, எப்போ தான் ஒரு மனுஷன் இந்த பாவத்தை பற்றி தெரிஞ்சுக்குவான்? இது பாவம்னு எப்போ அவனுக்கு புரியும்? என்னைக்கு அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சட்டத்தை காதுல கேட்கிறானோ, அவருடைய பிரமாணங்களை அவன் கேள்விப்படுகிறானோ, அப்பொழுதுதான் பாவம் இன்னதென்று அவனுக்கு தெரியும். இந்த பாவத்தை தனியாக போயிட்டு நீங்கள் இது பாவம்னு விளக்கம் கொடுத்தீங்கன்னா இது யாருக்கும் புரியறதில்லை. இதெல்லாம் பாவம் இல்லையா? ஏன் எல்லாரும் பண்ணலையா? 1000 பேர் பண்ணலையா? முழு உலகமே இதை செய்யலையா? அப்படித்தானே பேசுகிறாங்க. அப்போ பாவத்தை பற்றி அது பாவம் என்று உணர்த்துவதற்கு தேவனுடைய வசனத்துக்கிட்ட தான் ஒருத்தனை கொண்டு வரணும். அதனால தான் உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை, கர்த்தருடைய வார்த்தையை ஆண்டவர் சொல்ல சொன்னார். சொல்லும் பொழுதுதான் ஒருவர் தான் பாவம் இன்னதென்பதை புரிந்து கொண்டு, தான் பாவத்தில் இருக்கிறதை புரிந்து கொண்டு அதிலிருந்து விடுபடணுன்ற உணர்வு அப்பதான் வரும்.
அதனால்தான் உலகமெங்கும் இந்த கிறிஸ்தவ மக்களாகிய நாம தேவனுடைய வசனங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கேட்குறாங்க, கேட்கல, விரும்புகிறாங்க, விரும்பலை, தடை செய்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. இதெல்லாம் தாண்டி ஏன் நம்ம கர்த்தருடைய வசனத்தை சொல்கிறோம் அப்படின்னா, நேருக்கு நேராக ஒரு மனிதன் தேவனுடைய வசனங்களை, சட்டங்களை அவன் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அவன் பாவத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியும், மனம் திரும்ப முடியும், தேவனண்டை வர முடியும். இதை குறித்து நாம் தொடர்ந்து கேட்க போகிறோம். நோட்ஸ் எடுத்துக்கோங்க, எழுதுங்க, கேள்வி இருந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க, எங்களோட பிறகு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த தொடர் ஒரு புதிய கோணத்தில் உங்களை சந்திக்கும், உங்களை உணர்த்தும், உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்கும். செய்திக்கு போகலாங்களா? இந்த நாளில் நம்முடைய செய்தியாளர் தேசிய வேதாகம கல்லூரியினுடைய கல்வித்துறை தலைவர் டாக்டர் பீட்டர் சாலமன் ஐயா அவர்கள்.
வணக்கம் திருமறை நேர நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த புதிய நாள் வாழ்த்துக்கள். ஒரு புதிய தொடராகவும் நிகழ்ச்சியாகவும் நேருக்கு நேர், Face To Face என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சியை நான் நடத்த விரும்புகிறேன். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து தேவனுடைய வார்த்தையை நோக்கி பல கேள்விகளை உடையவர்களாக இருக்கிறார்கள், பல சிந்தனைகளை உடையவர்களாக இருக்கிறார்கள். குழப்பங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் பதில் இல்லாமல் தவிக்கிறார்கள். ஆகவே உலகெங்கும் உள்ள விசுவாசிகளுக்கு இந்த நேருக்கு நேர் என்ற இந்த நிகழ்ச்சியை படைக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்கள்ல டாக்டர் கிட்ட வாரத்துக்கு ஒரு முறையாவது போகாத ஆளே கிடையாது. ஒரு காலத்துல எத்தனையோ ஆண்டுக்கு ஒரு முறை தான் டாக்டர் கிட்ட மனிதன் போவான். ஆனா இன்றைய தேதியில வாரத்துக்கு ஒரு முறை கூட போகிற ஒரு சூழல் வந்து விட்டது. நீங்க எந்த மருத்துவமனைக்கு, எந்த நோய்க்கு, எந்த பிரச்சனைக்கு போனாலும் முடிவில் ஒரு சிறு செய்தியை, ஒரு வார்த்தையை அந்த டாக்டர் நமக்கு சொல்லுகிறார். அது என்ன தெரியுங்களா? உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுது அப்படின்னு சொல்றார். அதாவது மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. அப்போ எல்லா வியாதியையும் இந்த மன அழுத்தத்தின் கீழே டாக்டர்கள் பார்க்கிறாங்க. அது உண்மைதான் சகோதரர்களே. இந்த மன அழுத்தம் உங்களுக்கு பல வியாதிகளை கொண்டு வருகிறது, நோய்களை கொண்டு வருகிறது, தடுமாற செய்கிறது, முதுமையை உண்டாக்குகிறது, கோபங்களை உண்டாக்குகிறது, சமாதான குறைவை உண்டாக்குகிறது.
நெருப்பு தழல் அதை எடுத்து ஒரு துணியில முடிந்து எவனாவது வயிற்றிலே கட்டிக்கொண்டால் என்ன ஆகும்? ஏன்னா தகதகவென்றிருக்கிற நெருப்பு தழல் அது கட்டிய துணியை வேக செய்து பிறகு வயிற்றையும் வேக செய்யும், வயிற்றில் உள்ள குடலையும் வேக செய்திரும். யாராவது செய்வானா? மன அழுத்தம் என்பது இதுதான். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்கள், பழைய ஏற்பாட்டில் 768வது பக்கம். தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ளக்கூடுமா? தன் கால் சுடாமல் எவனாவது தழலின் மேல் நடக்க கூடுமா? இந்த கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன? உங்களுடைய பதில், அந்த நெருப்பு என்னை சுடும், என்னை வேக செய்யும், என்னை கருக செய்துவிடும். ஆகவே நம்முடைய மனதில் மன அழுத்தம் ஏற்படும் போது இரத்த ஓட்டங்கள் வேகமாக பெருகி உஷ்ணம் பெருகி நம்மை அதிர்வுடைய செய்கிறது. மன அழுத்த நோயினாலே உலகம் முழுதும் உள்ள எல்லா மனிதர்களும் இப்பொழுது இருக்கிறார்கள். ஒரு காலம் எனக்கு குஷ்டரோகம் இல்லை, HIV இல்லை, டயபெட்டிக் இல்லைன்னு சொன்னாலும் கூட மன அழுத்தம் இல்லைன்னு சொல்ற ஒரு ஆள் இருக்கவே முடியாது. குறிப்பாக உயர் பதவிகளில் இருக்கிற அதிகாரிகளும் அரசியலில் ஈடுபட்டிருக்கிற தலைவர்களும் பெரும் வியாபாரிகளும் அனுதினம் வேலை செய்து பிழைக்கிற ஏழை மக்களும் கூட சராசரியாக தங்கள் மனதில் மன அழுத்தம் உடையவர்களாக இருக்கிறார்கள். மன அழுத்தம் நம்முடைய முகப்பொலிவை மாற்றுகிறது. மன அழுத்தம் நம்முடைய வயதை பெருக செய்கிறது. மன அழுத்தம் நம்முடைய ஜீரணத்தன்மையை குறைக்கிறது. மன அழுத்தம் நம்முடைய தோலை சுருங்க செய்கிறது. நம் மன அழுத்தம் நம்முடைய எலும்புகளை மெலிந்து போக செய்கிறது. சகோதரர்களே, இந்த மன அழுத்தத்துக்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. அந்த ஒரு காரணத்தை நீங்க ஹார்லிக்ஸ் குடிச்சோ காம்ப்ளான் குடிச்சோ தீர்த்துக்க முடியாது. அல்லது வைட்டமின்கள் சாப்பிட்டோ ஊசி போட்டோ தீர்த்துக்க முடியாது. ஸ்கேன் பண்ணியோ MRI எடுத்தோ தீர்த்துக்க முடியாது. எவ்வளவு மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் தீர்த்து கொள்ள முடியாது. அடிப்படையில மன அழுத்தத்தினுடைய ஆரம்பம் அந்த புள்ளி எங்கே துவங்குகிறது?
ஒரு மனுஷன் வாழும் காலத்துல தன்னுடைய ஆத்ம சுத்திக்கு எதிராக, மனசாட்சிக்கு எதிராக, சந்தோஷத்துக்கு எதிராக, சமாதானத்துக்கு எதிராக, பரிசுத்தத்திற்கு எதிராக எப்பொழுதெல்லாம் அவன் போய்விடுகிறானோ, நான் சொன்ன இவைகளுக்கு எதிராக இருக்கிறவைகள், சமாதானத்துக்கு எதிராக சமாதான குறைவு, பரிசுத்தத்துக்கு எதிராக பாவம், நீதிக்கு எதிராக அநீதி, நம்முடைய உள்ளத்தை தாக்குகிறது. The popular disease today, it is the pressure of your mind. உங்கள் மனதின் அழுத்தம், மனது பாவத்தினால் தாக்கப்பட்டிருக்கிறது. இதை உணர்ந்து கொள்கிற வரையில நாம் எதிரடியாகவே போகிறோம். நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 13வது வசனம், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வு அடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். எவ்வளவு நல்லா இருக்கு இல்லையா? அதிகாலையிலே வெளியே வந்து நின்று பார்க்கும்போது வானத்திலே குறைவாக மறைந்து கொண்டிருக்கிற சந்திரனும் நட்சத்திரங்களும், அடிவானத்திலே தோன்றுகிற சூரிய ஒளியும், இதமாக வீசுகிற தென்றல் காற்றும், மரங்களும் செடிகளும் பூக்களை பூக்கிற வேளையில மனது நிம்மதியா இருக்கிறது போல இந்த வசனம் உங்களுக்கு இருக்க வேண்டும். The root of pressure, மன அழுத்தத்தினுடைய வேர் எங்கே இருக்கிறதுனா, நாம் பாவங்களை மனதுக்குள் அழுத்த அழுத்த அது அதிகமாக மாறுகிறது. ஒரு ஆள் ஊருக்கு போகணும்னு சொல்லி ஒரு சின்ன சூட்கேஸ்க்குள்ள, அந்த சூட்கேஸ்க்குள்ள 4 மடங்கு பொருளை உள்ள வைக்கணும்னு பார்க்கிறார். முடியுமா? எத்தனை முறை அடுக்கி வச்சாலும் அவரால் மூட முடியல. அவர் வீட்டில் இருக்கிற அவருடைய 2 குழந்தைங்களும் வந்து அழகாக அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்ன செய்கிறாரு? கடைசியில் ஒரு குழந்தையை தூக்கி அந்த பெட்டி மேலே வச்சு அந்த ஜிப்பை மூடலான்னு ட்ரை பண்ணுறாரு. பாதி தூரம் ஜிப்பு வருது, மீதியை பொட்டி மூட முடியல. காரணம் என்னன்னா, அது உள்ள வைக்க வேண்டிய பொருள் எவ்வளோ அதற்கு அதிகமாக அவர் வச்சிருக்கார். ஒன்று பெட்டி கிளியும், அல்லது உள்ள இருக்கிறது வெளியே பிதுங்கும். இன்றைக்கு நம்முடைய ஆத்துமாவில் இப்படிதான் இருக்கும். ஆகவே நாம் எவ்வளவு மறைத்தோமோ பாவத்தை அவ்வளவாய் வேதனைப்படுகிறோம். இந்த பிரஷர் என்பது நான் சொன்ன பாவம் என்ற கோணத்தில் உங்களால் பார்க்க முடியலன்னா வேற எப்படி நீங்க பார்ப்பீங்க?
பிரச்சனைன்னு பார்ப்பீங்க. எனக்கு அதிக பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. பிரச்சனைகளுடைய வேர் எங்கிருந்து வருகிறது? இன்னொருவருடைய பாவத்திலிருந்து நமக்கு வருகிறது, அல்லது நம்முடைய பாவத்திலிருந்து இன்னொருவருக்கு போகிறது. ஒன்று வெளியிருந்து ஒருவன் நமக்கு பிரச்சனை தருகிறான், அல்லது நான் மற்றவர்களுக்கு பிரச்சனை தரேன். பழைய கால இலக்கியத்துல ஒரு வரி உண்டு, யாதும் ஊரே யாதும் கேளீர். கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அதுக்கு அடுத்த வரி என்ன தெரியுங்களா? தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அதாவது தீமையும் நன்மையும் மற்றவங்களால் நமக்கு வரல, நம்மாலேயே நமக்கு வருது. ஆகவே தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். The more you cover your sin, you are under the very pressure. அவைகளை வெளியே தள்ளணும், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடணும். இல்லை என்றால் நம்முடைய இருதயம் வெடித்து விடும், நம்முடைய கண்கள் பிதுங்கி விடும், நம்முடைய இரத்த நாளங்கள் பெருத்து வெடிக்க ஆரம்பிக்கும், நமக்கு தூக்கம் வராது. நேருக்கு நேர் என்ற இந்த நிகழ்ச்சியில கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நேருக்கு நேர் இப்பொழுது சந்தித்திருக்கிறீர்கள். நம்ம பைபிளை படிக்கும்போது இரண்டு விஷயங்களை குறித்து படிக்கிறோம். ஒன்று மனசாட்சி, இன்னொன்று இருதயம். அதாவது கான்ஷியஸ் அண்ட் ஹார்ட். இந்த மனசாட்சி என்ன செய்கிறது என்று பாருங்கள். பாவத்தினுடைய கடினத்தினால நமத்து போய்விடுகிறது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டாசு நமத்து விட்டது, தீக்குச்சி நமத்து விட்டது. அதாவது ஈரம் பட்டு விட்டால் அது விரைவாக பற்றாது. இங்கிலீஷ்ல நம்னஸ் சொல்லுவாங்க, சுரணை இல்லை. கான்சியஸ் பிகம் நம். எப்போ? பாவங்களை உள்ளே அடக்கி கொண்டிருக்கும் போது. அடுத்தது the heart become harden. இறுதி என்ன ஆகி போச்சு? கடினப்பட்டு விட்டது. சில சமயங்கள் நம்முடைய உடல்ல காயங்கள் தழும்பாக மாறிடும். அந்த தழும்புக்குள்ள ரத்தம் ஓட்டம் இருக்காது, அங்க குத்துனாலும் கூட வலிக்காது. அது மாதிரி நம்முடைய இருதயம் கடினப்பட்டு விடும். தேவனை மறக்கிறவர்கள் தங்கள் இருதயத்திலே கடினப்பட்டு விட்டார்கள். பாவங்களை குறித்து அஞ்சாதவர்கள் தங்கள் மனசாட்சியில சொரணையற்றவர்களாக போய்விட்டார்கள். Your conscience become numb, your heart become hardened. இதுதான் இந்த கொடிய நிலைக்கு காரணம். நேருக்கு நேர் என்ற இந்த நிகழ்ச்சியில கடவுளுடைய வார்த்தையை நேராக கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு செல்வங்களே, இரத்தத்தின் ரத்தமே, என் இருதயத்துக்கு அருகில் இருக்கிற இளைஞர்களே, அற்புதமான வாலிப பெண் பிள்ளைகளே, முதியவர்களே, தாய்மார்களே, தேசத்தினுடைய தலைவர்களே, நாம் நம்முடைய ஆத்துமாவையும் நம்முடைய இருதயத்தையும் சீர் செய்யும்படியான தேவ வசனத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, யோகா செய்தா நிம்மதி, உடல் நலம் அப்படின்னு நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இப்ப நம்ம தம்பட்டம் அடிக்கிறோம். ஆனா இங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிற எந்த ஒரு நோயாளிக்கும் டாக்டர்கள் வந்து நீங்க போய் உங்க அறையில யோகா செய்யுங்கன்னு சொல்றது இல்லை. யாருக்கு யோகா? எல்லாம் வசதி இருக்கிறவனுக்கு உடற்பயிற்சி தேவை. யோகா என்பது உடற்பயிற்சி. It's only buffeting of your body. உன்னுடைய உடலை சீர்படுத்துவதற்காக வேணா அது பயன்படும். ஆனால் உன்னுடைய மனசாட்சியையும் உன்னுடைய இருதயத்தையும், மனசாட்சியில் உள்ள சொரணையற்ற தன்மையையும் இருதயத்தில் உள்ள கடினத்தன்மையும் நீக்குவதற்கு கடவுளின் வெளிச்சமாகிய வார்த்தை தேவை. இயேசு உனக்கு தேவையா இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையா இருக்கிறது. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம், பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். இப்போ பாவம் என்று நாம் நினைக்கும் போது செய்யக்கூடாததை செஞ்சிட்டோம் அப்படின்றது மட்டும் இல்லை, பேசக்கூடாததை பேசிட்டோன்றது மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் உடைத்து விட்டோம் என்று பொருள். ஒரு 1000 ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு கண்ணாடி புட்டியை கீழே போட்டு உடைச்ச மாதிரி நம்முடைய இருதயம் பாவத்தினால் நொறுங்கி விடுகிறது. Sin is a substandard before God's moral law. தேவனுடைய மகிமையான பிரமாணத்துக்கு முன்பாக அதற்கு குறைவாக இருப்பது பாவம். தேவனோடு வாழ இயலாது, அவருடைய வார்த்தையின்படி நடக்க இயலாது. ஆகவே ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தில் தேவனுடைய அந்த மாரல் லா, அந்த நீதி நிறைந்த சட்டத்தை மீறும் போது, வழுக்கி விழுந்த போது அவன் பாவத்திற்குள் பிரவேசித்தான். இப்படி நாம் ஒவ்வொருவரும் ஒரு நாளெல்லாம் பாவம் செய்து நம்முடைய மனசாட்சியை சொரணையற்றவர்களாகவும் நம்முடைய இருதயத்தை கடினமாக்கி கொண்டவர்களாகவும் போனதனால இப்பொழுது நம்மை தாக்கும் ஒரு பயங்கரமான நோய். அந்த நோயினுடைய இன்னொரு பகுதி தான் ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்க, கை கால் விழுந்து போச்சு, பேரலைஸ்ன்னு சொல்றாங்க, தோல்வியாதின்னு சொல்றாங்க, எலும்பு முறிந்ததுன்னு சொல்றாங்க, பார்வை மங்கியதுன்னு சொல்றாங்க, ஜீரணம் இல்லைன்னு சொல்றாங்க, கேன்சர்னு சொல்றாங்க. எல்லாமே இதனுடைய தாக்கம் தான். அதனால இன்றைய மருத்துவ உலகம் quantum physics, quantum healing, quantum medicine என்ற புதிய துறைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது உச்சந்தலை முதற்கொண்டு உள்ளங்கால் மட்டும் அந்த மனிதனை சொஸ்தமாக்குவதற்கு அவனுடைய மனதை சரிப்படுத்தக்கூடிய, அவனுடைய இருதயத்தை இலகுபடுத்தக்கூடிய வழியை இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கிறாங்க. நண்பர்களே, இந்த நாளில நேருக்கு நேர் என்ற இந்த தலைப்பில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த செய்தி உங்கள் உள்ளத்தை தொட்டு உங்கள் படுக்கையிலிருந்து உங்களை எழுப்பி சிந்திக்க தூண்ட வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன், மூடி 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 மறைக்கிறவன் வாழ்வில்லாமல் போகிறான், எதிர்காலம் இல்லாமல் போகிறான், சக்தியற்றவனாய் மாறுறான், பேச்சற்றவனாய் மாறுறான், மகிழ்ச்சியற்றவனா மாறுறான், திசையற்றவனா போகிறான். ஆனால் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் அந்த பாவத்தை தெளிவாக உணர்ந்து சிந்தையிலே ஏற்றி நான் செய்தான் பாவம் என்று தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்து விட்டு விடும்போது தன்னுடைய வயிற்றிலே கட்டிய நெருப்பு தழலை தூக்கி எறிந்த ஒரு மனிதனைப் போல உன் இருதயத்தை கவிக்கொள்ளும் நெருப்பை நீங்கள் தூக்கி எறிய முடியும். சில சமயங்கள்ல இந்த கரையான் என்று சொல்லக்கூடிய எறும்பை விட ஒரு சிறிய ஜீவராசி, எறும்பை விட சின்னது அது. ஆனா அந்த எறும்பை விட சிறிய அந்த கரையான் ஒரு பெரிய பேலஸ், அதாவது அரசன் வாழக்கூடிய அரண்மனையை அப்படி நின்ன வாட்டத்திலே அழிச்சிடும். காரணம், அந்த காலத்தில் அரண்மனைகள்லாம் மரத்தால அழகாக மூடி வேயப்பட்டு கட்டப்பட்டு வாசல்கள் வைக்கப்பட்டது. வெளியே பார்த்தீங்கன்னா கதவு மாதிரியே இருக்கும், ஜன்னல் மாதிரியே தான் தெரியும் எல்லாம். தொட்டிங்கன்னா அப்படியே பல பலன்னு உள்ள சத்தம் கேட்கும். காரணம், கரையான் வந்து கடந்த 100 ஆண்டுகளில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டுது. இந்த கதவு சன்னலினுடைய வெளிப்புறங்களை நம்ம பெயிண்ட் பூசினதுனால அந்த பகுதி வந்து ஒரு ஓடு போல காய்ந்து இருக்குது, ஒரு முட்டை ஓடு மாதிரி இருக்கு. அப்ப நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இந்த கரையானுடைய சைஸே இவ்வளவு சின்னது, அதனுடைய வாய் ரொம்ப சின்னது, அதனுடைய உள்ளே இருக்கிற பற்கள் ரொம்ப ரொம்ப சின்னது, அது ஒரு மயிரிழை போன்ற அளவுக்கு சிறிதாக இருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய கோட்டையை அதை அழிச்சிட்டு இருக்கு. இரண்டு ஒரு நூற்றாண்டுகள் ஒரு பெரிய அரண்மனையை கரையான் கிட்ட கொடுத்தீங்கன்னா அழிச்சிடும்.
பார்ப்பதற்கு கரையான் மிக சிறியதாக இருந்தாலும் அது உள்ளுக்குள்ளவே எல்லாத்தையும் அழிச்சிடும். இன்றைக்கு நம்முடைய வீடுகளில் கரையான் பிடித்து விட்டதென்று எத்தனையோ வழிமுறைகளை தேடுறோம் அதை அழிப்பதற்காக. ஆனால் சகோதரர்களே, இந்த வீட்டையே அழிக்கக்கூடிய இந்த கரையான ஒரு சின்ன நெருப்பு துண்டை காட்டிங்கன்னா கரையான் வந்து கரைஞ்சே போயிடும். சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? If you show a piece of fire against the termites, it will be melted. ஒரு கரையான் இருக்கிற பகுதியில் ஒரு நெருப்பை தூக்கி போட்டீங்கன்னா தண்ணி மாதிரி ஓட்டமாக ஓடிடும். எது? கரையான். கரையானுக்கு நெருப்பு ஆகாது, அது கரைந்து விடும் தண்ணீராக. அதுபோல தேவனுடைய பரிசுத்தாவின் வசனங்கள் நம்முடைய ஆத்மாவுக்குள்ளே நெருப்பாக வரும்போது கரையானை போல நம்மை வீழ்த்தி கொண்டிருக்கிற பாவங்களிலிருந்து நாம் விடுதலையாகலாம், நாம் வெளியே வந்து விடலாம். சகோதரர்களே, இந்த காலையில இதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆர்வமுடன் இதை கவனிக்க வேண்டும். இது வெறும் பேச்சாக அல்ல, இது வாழ்க்கை என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அன்பு சகோதரனே, உன்னுடைய மனைவி குறித்து யோசித்து யோசித்து, அவளுடைய நடத்தையை குறித்து, அவள் போய் வருகிற விஷயங்களை குறித்து, அவளுடைய பேச்சு வழக்கங்களை குறித்து, அவள் படுக்கையிலே திரும்பி படுக்கிறதை குறித்து எவ்வளவு காலம் சிந்திப்பாய்? அல்லது உன் கணவரை குறித்து இப்படி எவ்வளவு காலம் சிந்திப்பாய்? வாழ்க்கை முழுவதும் சந்தேகத்தால் நிறைந்திருக்கிறது, அல்லது குற்றங்களால் மலிந்திருக்கிறது. இன்றைக்கு இப்படிப்பட்ட கணவன் மனைவியின் இடையில வாழ்கிற பாவத்துக்கு அளவே இல்லை. ஒரு கால ஆரம்பத்தில் அது ஒரு பாவமா தெரியவே தெரியாது. எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களும் கேலி பண்ணாங்க, அதனால் நானும் கேலி பண்ணேன். எல்லா பசங்களும் ஒரு ஃபேஸ்புக்கில் கம்யூனிகேஷன் கொடுத்தாங்க, நானும் கொடுத்தேன். இப்போ எல்லாருக்குமே இது சமமாக போச்சு. எல்லா கிராமத்து பெண்களும் பட்டணத்து பெண்களும் திரைப்படங்களில் வருகிற காட்சிகளைப் போலவே வாழ்கிறார்கள். அவர்கள் வேகமாக பைக் ஓட்டுவதையும் வேகமாக பஸ்ஸில் ஏறி செல்வதையும் தனக்கு முன்னால் இருக்கிற சீட்டில் இருக்கிற பெண்ணுடைய முடியை பிடித்து இழுப்பதையும் நோட் புத்தகத்தை கொடுப்பதையும் ஒரு வழக்கமாக ஒரு கலாச்சாரமாக மாற்றிட்டாங்க. ஆனால் அதற்குள் ஊடுருவி இருப்பது பாவத்தின் முகங்களே, அக்கிரமத்தின் முகங்களே, அநியாயத்தினுடைய முகங்களே, தேவனுக்கு விரோதமான பாவங்களே. வசனம் சொல்கிறது 1 யோவான் 2:16 வசனத்தில், கண்களின் இச்சை மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, the lust of the eye, the lust of the flesh, the pride of life that hypothecate your life. இந்த மூன்றும் எப்படி பேங்க்ல கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்குறோமோ அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கை பாவம் கடன் வாங்கி கொண்டு போய்விட்டது. அந்த கடனை உன்னால் செலுத்த முடியாது. இப்போ லோன்ல ஒரு பொருளை வாங்கினோம்னா டியூ அடைக்கலாம், என்ன செய்யறான்? வந்து அந்த வாகனத்தை எடுத்துட்டு போயிடுறான். தேவைப்பட்டா உங்களை சிறையிலையும் போட்டுருவான். ஏன்னா நீங்க அந்த பணத்தை கட்டல, அதனால பொருளை தூக்கிட்டு போயிட்டான். அதே மாதிரி பாவத்துக்கு அடிமைப்பட்டவர்களை சாத்தான் தூக்கிட்டு போயிட்டான். ஏன்னா உங்களால் கட்ட முடியாது அவனுடைய கடனை. இந்த காலை உங்களை சிந்திக்கவும் சீர்படுத்தவும், உங்கள் கண்களிலிருந்து வடியும் கண்ணீரை துடைக்கவும், உங்கள் ஆத்மாவை குறித்து உங்களுடைய இருதயத்தை குறித்து சிந்திக்கவும், சுரணியற்று போன நம்முடைய மனசாட்சியும் கடினமாய் போய்விட்ட நம்முடைய இருதயத்தையும் சீர்திருத்திக் கொள்ளும் நல்நாளாக இது அமையட்டும் என்று சொல்லி இந்த நேருக்கு நேர் நிகழ்ச்சி இங்கு நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாம் சந்திப்போம், பிரார்த்தனை செய்வோம். மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் அன்பான தகப்பனே, நாங்கள் எங்கள் வயிற்றில நெருப்பு தழலை கட்ட முடியாது. எவ்வளவு உண்மையான ஒரு வசனம் ஆண்டவரே. கரையான் பூச்சி ஒரு பெரிய அரண்மனையை அழித்து விடுவது போல எங்களுடைய ஆத்தும சரீரத்தை பாவம் அழித்து விடும் என்று புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். உமது வார்த்தையை கேட்கும்படி இந்த காலை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்குள் வருகிற ஏராளமான நூற்றுக்கணக்கான வியாதிகளுக்கு அடிப்படை காரணம் மன அழுத்தம் என்பதை புரிந்து கொள்ள உதவி செய்ததுக்காக ஸ்தோத்திரம். கேட்ட மக்களை ஆசீர்வதியும், புதிய மனசாட்சியும் இலகுவான இருதயத்தையும் கட்டளையிடும். ஆண்டவரின் பேரால் இயேசுவின் நாமத்திலே கேட்கிறேன் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே திருமறை நேர நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, இந்த புதிய தொடரை பார்க்க ஆவலாக இருக்கிறீர்களா? நேயர்களே, பல ஆண்டுகளாக இந்த கிறிஸ்தவ விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பார்த்து வேத ஞானத்தை பெற்றுக்கொண்டு வருகிறீர்கள். அநேகர் இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து வருகிறார்கள். அவர்களை பாராட்டுகிறோம். இதுவரைக்கும் இந்த புதிய ஏற்பாட்டு சத்தியத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியாதவர்களாக இருந்தால் உங்களை கீழ்ப்படியும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நேருக்கு நேர் இந்த புதிய தொடர் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒரு தொடரில் வெவ்வேறு பாடங்களை இந்த தொடர் மூலமாக கற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த வகையிலே இன்று பாவம் என்றால் என்ன, பாவத்தின் விளைவுகள், பாவத்தை மனிதன் எப்படி பார்க்கிறான், பாவத்தை தேவன் எப்படி பார்க்கிறார், பாவத்தை மனிதனால் மூட முடியாது, ஆனால் தேவன் நினைத்தால் அதை மூட முடியும், அதற்கான மன்னிப்பை வழங்க முடியும். இந்த கருத்தை தான் இன்று நீங்கள் செய்தியாக கேட்டிருக்கிறீர்கள். இன்று நீங்கள் கேட்ட செய்தியிலிருந்து உங்களுக்கான பரிசு கேள்வி இதுதான். அக்னி தழலை மடியில் கட்ட இயலுமா? கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி இல்லைங்களா? யோசித்து சரியான பதிலை வேத வசனத்தின் துணை கொண்டு எழுதி அனுப்புங்கள். கேட்ட செய்தியை குறிப்பு எழுதியிருப்பீங்க இல்லையா, அந்த குறிப்பையும் பாருங்கள். கேள்வி மீண்டும் சொல்கிறேன். அக்னி தழலை மடியில் கட்ட இயலுமா? எழுதி கொண்டீர்களா? வாசியுங்கள், வசனத்தை ஆராய்ந்து பாருங்கள், சரியான பதிலை எழுதி சிறப்பான பரிசுகளை பெற்றுக்கொள்ளுங்கள். நேயர்களே, எங்களிடத்தில் வீட்டில் இருந்தபடியே படிப்பதற்கான அஞ்சல் வழி வேத பாடம் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் உண்டு. இறை இயல் இலக்கணம், வேர்வை சக்தி, ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, இளமை இனிமை இயேசுவுக்குள் போன்ற ஆவிக்குரிய புத்தகங்கள் தமிழிலும், Church of Christ, Christian Anthropology போன்ற ஆங்கில புத்தகங்களும் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: திருமறை நேரம், 58 சர்ச் தெரு, குமரன் நகர், சென்னை 600082. தொலைபேசி எண் 044 255 00882. செல்போன் 93855 00882.
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?